எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்டகர்மங்களிலே முதல் வேலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை பற்றி. இந்த வசிய முறையை பயன்படுத்தி நீங்கள் விரும்புபவர்களை உங்களிடம் வர வைக்கலாம். விரும்பியவர் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, உங்களோடு இணக்கமாக்க வைக்கலாம். எதிரிகள், அதே மாதிரி வம்பு செய்பவர்கள், கஷ்டம் கொடுப்பவர்கள் என்று உங்களுக்கு தொல்லை தருபவர்களையும் இந்த முறையின் மூலமாக வசியம் செய்யலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம். அட்டகர்மங்களில் முதல் வேலையாக சொல்லப்படுவது வசியம். வசியம் என்பது ஈர்ப்பது, கவருவது, அன்பை கொடுப்பது, அன்பை வரவைப்பது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறுபட்ட பெயர்களால் தமிழில் சொல்லலாம். எடுத்தமேனுக்கு வசியம் அப்படிங்கிறத தவறு அப்படின்னும் தவறான செய்கைகளுக்கு தான் அதை யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் பரவலாக நிறைய பேர்கிட்ட இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். நன்மைக்கும் பயன்படுத்தலாம், தீமைக்கும் பயன்படுத்தலாம். ஒரு கலை என்பது கத்தி போன்றது. அந்த கலையை நாம் நன்மைக்கும் யூஸ் பண்ணலாம், தீமைக்கும் யூஸ் பண்ணலாம். அது யூஸ் பண்ணுறவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து. மாந்திரீகத்தில் மிக உயரிய கலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை நன்மைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தீமைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே நன்மைக்கு மட்டுமே அந்த கலையை உபயோகப்படுத்தும்படியாக இருக்கும். தீமைக்கு அவ்வளோ சீக்கிரம் யூஸ் பண்ணவும் முடியாது. ஏன்னா மெத்தட் எல்லாமே நன்மைக்கு மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். தீமைக்கு யூஸ் பண்ணுறோம்னா சில அமானுஷ்ய வஸ்துக்களை வைத்து நாம் அதை செய்யணும். அதை நம்ம சொல்கிறதில்ல. ஸோ யாரும் பயந்துக்க வேண்டாம். அடுத்து என்னென்னா, சில பேர் பயந்துக்கிறது, இதை செய்யறதுனால எங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா, எங்களை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்குறது. கண்டிப்பாக பண்ணாது. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி மனோசக்தியை பயன்படுத்தி செய்கிறது. மந்திரம் மூலமாக செய்கிறத கூட நான் அதிகமாக சொல்கிறதில்ல. மனதின் சக்தியை கொண்டு செய்யக்கூடியதாக அமைவதால் நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு எந்த விதமான தீங்குகளையும் செய்யாமல் சிறப்பான வழியிலே உங்களுக்கு பலனினை கொடுக்கும்படியாகத்தான் இந்த ஒரு விஷயம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. சரிங்களா? இப்போ வசியம் அப்படிங்கிறதுல முக்கியமாக சகல விஷயம் அப்படிங்கிற ஒரு காலம் இருக்குது. இந்த சகல விஷயம்னா ஆண்கள் பெண்கள் என சகலரையும் உங்களை நோக்கி கவர்ந்து இழுப்பது. இதன் மூலமாக, இந்த விஷயத்தின் மூலமாக உங்களோடு வம்பு வழக்கு செய்பவர்கள், சத்துருக்கள், உங்களை பிடிக்காமல் போறவங்க, இவங்க அனைவரையும் உங்களை நோக்கி வர வைத்து உங்களோடு இணக்கமாக இருக்க வைத்து அழகான முறையிலே உங்களோடு சந்தோஷமாக பேச வைத்து உறவாட வைக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு உங்களுக்கு தேவையானது பிரிஞ்சி இலை என்று சொல்லக்கூடிய பிரியாணி இலை. இந்த பிரிஞ்சி இலையை பற்றி நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இந்த பிரிஞ்சி இலையில நிறைய வசீகர சக்திகள் உண்டு. எதிர்மறை ஆற்றல்களை நேர்மறை ஆற்றல்களாக மாற்றி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பிரிஞ்சி இலைக்கு இருக்குது. ஒரு பெரிய அளவிலான பிரிஞ்சி இலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்கு அதில் சென்ட்ரலில் நீங்கள் அந்த பிரிஞ்சி இலையில எழுதுகிற மாதிரி இருக்கும். சிகப்பு பேனாவால் எழுத வேண்டும். சிகப்பு பேனாவில் ஏன் நாம் சிகப்பு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, வசியத்திற்கு நாம் பயன்படுத்துகிற நிறம் சிவப்பு நிறம். சிவப்பு நிறத்தில் நாம் அதில் எழுதும்போது வசியம் சரியான முறையிலே பலிதமாகும். எப்பயுமே வசியத்துக்கான நபரின் பேரை எழுதும் பொழுது, இப்போது மாரியப்பன் அப்படிங்கிறவரை நீங்கள் வசியம் பண்ணணும் அப்படின்னா வெறும் மாரியப்பன்னு எழுதக்கூடாது. அவரோட அப்பா பேரை போட்டு அவருடைய மகன் மாரியப்பன்னு போடணும். இப்போ மாரியப்பனோட அப்பா பேர் குப்புசாமின்னு வச்சிடலாம். குப்புசாமியின் மகன் மாரியப்பன் எனக்கு வசியமாக வேண்டும் அப்படின்னுட்டு அந்த பிரிஞ்சி இலையில மையப்பகுதியில எழுதணும். எழுதுகிற அளவுக்கு ஃபேஸ் கிடைக்குமானா பிரிஞ்சி இலை நல்லா பெருசாகவே கிடைக்கும். சின்ன இலையா நீங்கள் வாங்க வேண்டாம், நல்லா பெரிய இலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்படி பெரிய இலையாக பார்த்து வாங்கி அதில் நீங்கள் சென்ட்ரலை சிவப்பு பேனா மையால் எழுதுகிற மாதிரி இருக்கும். இப்படி எழுதி நீங்கள் இதை எப்போ செய்யணும்னா, வளர்புறை ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 5 இந்த நேரத்தில், அதாவது அதிகாலையில் நீங்கள் செய்யணும். இப்படி சிவப்பு பேனாவில் எழுதி இந்த இலையை ஒரு 15லிருந்து 20 நிமிடங்கள் அல்லது ஒரு அரை மணி நேரம் தீப ஒளிக்கு முன்னாடி வைக்கணும். ஒரு அகல் விளக்கில் பசு நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுறணும். அந்த தீப ஒளியில் இந்த இலையை வைக்கணும். வெறுமனே வைக்கக்கூடாது. இந்த இலையை பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் வச்சுக்கணும். இப்படி தட்டில் அந்த இலையை வச்சு அந்த இலை பார்த்தீங்கன்னா அந்த நெய் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அந்த தீப ஒளிச்சுடரில் இந்த இலை இருக்கணும். ஒரு 15லேருந்து 30 நிமிடங்கள் இலை இருக்க வேண்டும். பிறகு அந்த இலையை எடுக்கணும். எடுத்து அந்த அகல் விளக்கில் தீபம் எரியுது இல்லையா, அந்த தீபத்திலேயே அந்த இலையை போட்டு எரித்து விட வேண்டும். புரியுதுங்களா? அந்த விளக்கின் ஒளியில நாம் வைக்கணும். பிறகு அந்த இலையை எடுத்து அந்த விளக்கு தீபத்தில் போட்டு எரித்து விட வேண்டும். இப்படி செய்வதின் மூலமாக உங்களுக்கு யாரினுடைய பெயரை எழுதி நீங்கள் அவரை வசீகரிக்க வேண்டும் என நினைத்தீர்களோ அவர்கள் உங்களுக்கு வசீகரம் ஆவார்கள். இது பொதுவாக விரும்பிய பெண்ணை வசியம் செய்வதற்கும் விரும்பிய ஆணை வசியம் செய்வதற்கும் எதிரிகளாக இருப்பாங்க, பக்கத்து வீடாக இருக்கும், ரொம்ப சத்ருவாக இருப்பாங்க, அவங்களால தொல்லை தான் வந்துட்டு இருக்கும், சந்தோஷங்கிறது அவங்களால இருக்கவே இருக்காது. அவங்கள உங்களுக்கு இணக்கமாக்கிறதுக்கும் இந்த மெத்தட் வந்து அப்பையிலேருந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரிஞ்சி இலையில இயற்கையாகவே பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குற சக்தி இருக்குது. ஸோ வந்து சாம்பிராணி புகை போடுறீங்க இல்லையா, அந்த சாம்பிராணி புகை போடும்போது அந்த சாம்பிராணியோடு இந்த பிரிஞ்சி இலையையும் கொஞ்சம் அரைச்சி மிக்சிலேயே நீங்கள் போட்டு தூள் பண்ணிவிட்டு அந்த பிரிஞ்சி இலை பொடியையும் அந்த சாம்பிராணியோடு சேர்த்து கலந்து நெருப்பில் போட்டிங்கன்னா அந்த புகைப்பட்ட இடமெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும், தெய்வீக சக்தி கிடைக்கும். அதாவது இந்த பிரிஞ்சி இலையினுடைய புகை எந்த இடங்கள்ல, வீடாக இருக்கட்டும் தொழிலகங்களாக இருக்கட்டும், அந்த இடத்துல பரவும் பொழுது அந்த இடமே வசீகரமாகும். அந்த இடத்துக்கு வருபவர்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த இடத்துக்கு வர தூண்டும். அதே மாதிரி நெகட்டிவான விஷயங்களை செஞ்சாலும் அந்த இடத்துல செய்ய முடியாது, அது வந்து பலிதம் ஆகாது. ஸோ அந்த பிரிஞ்சி இலைக்கு இவ்வளவு சக்திகள் இருக்கிறது. ஸோ இந்த வீடியோவில் எளிமையான முறையில் விரும்பியவரை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு இலை விஷயத்தை பற்றி நான் ரொம்ப விளக்கமாக சொன்னேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.